திருச்சிற்றம்பலம். தலம் திருக்கச்சி ஏகம்பம், நாடு தொண்டை நாடு. திருநாவுக்கரசு சுவாமி அருளிய நான்காம் திருமுறை, பண் காந்தாரம், பதிகம்-7, பாடல்-7. நல்லானை நல்லான நான்மறையோடு ஆரங்கம், நல்லானை நல்லான நான்மறையோடு ஆரங்கம், வல்லானை வல்லார்கள், வல்லானை வல்லார்கள் மனத்துறையும் மைந்தனை, வல்லானை வல்லார்கள் மனத்துறையும் மைந்தனை, சொல்லானை சொல்லார்ந்த பொருளானை துகள் ஏத்தும், சொல்லானை சொல்லார்ந்த பொருளானை துகள் ஏதும், இல்லானை எம்மானை, இல்லானை எம்மானை என் மனத்தே வைத்தேனே, இல்லானை எம்மானை என் மனத்தே வைத்தேனே. திருச்சிற்றம்பலம். இந்த ஏழாம் பாடலோட விளக்கத்தை பார்த்து விடலாம். நிறைந்த மங்களத்தை தரக்கூடிய, நலன்களை தரக்கூடிய நான்மறைகளும் வேதங்களும் ஆறு அங்கங்கள் வல்லவனாகிய திகழ்பவனேன்னு சொல்லிட்டு இந்த பாட்டில் அவர் வர்ணிக்கிறாரு. தன்னை உணர்வாலும் நினைவாலும் அடியவர்கள் மனத்தில் உறைகின்றான். அதாவது எம்பெருமான் வந்து எல்லாரோட அடியார்களுடைய மனதில் வந்து உணர்வாலும் நினைவாலும் அடியார்களுடைய மனதில் உறைந்து நிறைந்திருக்கின்றாங்கிற இந்த பாட்டில் சொல்றார். மிகுந்த வல்லமை உடைய அவன் சொல்லாகவும் சொற்கள் உணர்ந்த பொருளாகவும் உள்ளான் அப்படின்னு சொல்ல, நம்ம பேசுகிற எல்லா சொற்களையும் பொருட்களையும் எம்பெருமான் இருக்கிறதாகவும் அதில் வந்து எம்பெருமானை வந்து வர்ணிக்கிறார் அப்பர் சுவாமிகள். களங்கம் ஏழும் ஏதும் இல்லாத அவனை நான் என் மனத்தே வைத்தேனே. எம்பெருமான் வந்து எந்த களங்கமும் அவருக்கு கிடையாது அவர்களை. அந்த எம்பெருமான் கச்சி ஏகத்தில் உறைந்திருக்கும், கச்சி ஏகம்பத்தில் உறைந்திருக்கும் எம்பெருமானை என் மனத்தே வைத்தேனேன்னு சொல்லிட்டு இந்த பாட்டை அப்பர் சுவாமிகள் முடிக்கின்றார். திருச்சிற்றம்பலம்.